12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று உயர்கல்வி பயில கல்லூரியில் சேர்ந்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு அவர்களுக்கான உதவித்தொகை வழங்கும் பொருட்டும்.
சுமார் 111 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல்ல இந்த திண்டுக்கல் கல்வி அறக்கட்டளை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிடுறோம். உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆய்வு கூட்டங்களிலுமே ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே கல்வியும் சுகாதாரமும் இந்த அரசனுடைய இரண்டு கண்களாக பாவிக்கப்பட்டு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையுமே சொல்றாங்க. ஸோ அந்த வகையில கல்வித்துறையில நீங்க பாத்தீங்கன்னா அது பள்ளி கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, உயர்கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, எண்ணற்ற புதிய திட்டங்கள், குறிப்பாக நான் முதல்வனாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன், புதுமை பெண் போன்ற எண்ணற்ற திட்டங்கள் பள்ளி கல்வித்துறையை மேம்படுத்துவதற்காகவும், குறிப்பாக பள்ளி கல்வியை முடித்து எல்லா மாணவ மாணவிகளும் உயர்கல்விக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக முக்கியமான திட்டங்களை எல்லாம் வகுத்து வருகிறார்கள். அந்த வகையில தான் புதுமை பெண் திட்டம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில், அரசு மற்றும் உதவி பெறும் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மேற்கல்வி படிக்கும் போது ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்குக்கு மேல் படிப்பிற்காக கொடுத்து வருகிறார்கள். அந்த வகை.
தானாக முன்வந்து உதவிக்கரம் நீட்டுகின்ற வகையில் ஒரு சமூக சேவை ட்ரஸ்டை ஆரம்பித்து இந்த ட்ரஸ்டின் மூலமாக அவர்கள் கேட்காமலே அவர்களுக்கு அந்த உதவி சென்றடைய வேண்டும். ஏனென்றால் அனைவருக்கும் கல்வி, கல்வி பெறாதவர்களே இல்லை என்கிற நிலையை, உயர்கல்வி பெறாதவர்களே இல்லை என்கிற நிலையை உருவாக்கிடவும், எதிர்காலத்தில் அவர்கள் நல்ல உயர்கல்வியை பெற்று சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் அவர்கள் பணியாற்றிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகவும் அந்த எதிர்கால அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இந்த கல்வி வழிவகுக்க வேண்டும் என்பதற்காகவும் இது.
சாகிபம்மா அவர்களை தொடர்ந்து சுஜிதா. சுஜிதா அவர்களை தொடர்ந்து யாசிக் இலாஹி. அவர்களை தொடர்ந்து கவிப்பிரியா. கவிப்பிரியா அவர்களை தொடர்ந்து நதியா. அவர்களை தொடர்ந்து முகமது அப்துல் காதர். அவர்களை தொடர்ந்து மதன் குமார். அடுத்ததாக கிருபாகரன். அவர்களை தொடர்ந்து சிவசிறி.
சிவஸ்ரீ அவர்களை தொடர்ந்து தவசி, அவர்களை தொடர்ந்து ஜூடி, கோபியா தர்சினி, அவரை தொடர்ந்து தாரணி, அவரை தொடர்ந்து சண்முகப்பிரியா, அவரை தொடர்ந்து பொன்னழகி, அவரை தொடர்ந்து மதுமிதா, மதுமிதா அவர்களை தொடர்ந்து ஐஸ்வர்யா, இன்ப சாகரி, இன்ப சாகரி தொடர்ந்து சனோபர், சனோபர் அவர்களை தொடர்ந்து சித்ரா செல்வி, பிரியங்கா அவர்களை தொடர்ந்து ஹரிகிருஷ்ணன், ஹரிகிருஷ்ணன் தொடர்ந்து கோகுல்ராஜ், கோகுல்ராஜ் வந்து நிரூபன், நிரூபன் அவர் தொடர்ந்து சிவபிரகாஷ், சிவபிரகாஷ் வந்து பாண்டியம்மா தேவி, அடுத்து வந்து சக்திவேல், தனலட்சுமி, மனிஷா.